Vijay வீடியோ வந்த பிறகு உறவு முறிந்து விட்டது. இனி திமுக பக்கம் அவர் போக மாட்டார், சண்டை போடுவார். Vijay துணிவாக இறந்து விட்டார் திமுகவை எதிர்ப்பதற்கு. Amithshsh Vijay சந்திப்பு, இந்த இரண்டு முரண்பாடுகள் இருப்பதனால் அதில் குளிர் காய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். புஷியானதை ஏன் கைது பண்ணலன்னு கேட்கிறீங்களே, ஆதவ் அர்ஜுனா கேஸ்ல Tamilnadu அரசாங்கம், Tamilnadu போலீஸ் சட்ட ரீதியாக சில சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் அலைன்ஸ் ஏதாவது மாறித்துன்னு வச்சுங்க, அதற்கு முதல் காரணம் திருமாவளவன் தான். அதை MK Stalin புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று தான் திமுக எம்பிக்கள் வாதாடுகிறார்கள். கமல்ஹாசன் அவர் கருணாநிதியினுடைய மகன் MK Stalin காலையே பிடிச்சிட்டு ராஜ்யசபா வாங்கிட்டார். திமுகவை எதிராக செயல்பட்டால் திமுக காரில் விழ வேண்டும் என்ற சினிமாக்காரர்களுடைய நிர்பந்தம் இருக்கிறது, அரசியல்வாதிகளுக்கு அல்ல. ஒரு அர்பன் நக்சல்ங்கிறாங்க டெல்லியில பாஜக எம்பிக்கள் ஜோதிமணியை. ஏன்னா ஜோதிமணி Amithshsh வும் ஸ்மிருதி இரானியும் அடிக்க போயிட்டாங்க. RSSக்கும் நரேந்திர Modi க்கும் RSSக்கும் பாஜகவுக்கும் இறக்க உணவு என்பது அது ஒரு குடும்பம், நகமும் சதையும் போலத்தான் RSSும் BJPயும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், நேற்றுக்கு பல விஷயங்கள் சொன்னீங்க, அது கிட்டத்தட்ட நெருங்கி வர மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா திடீர்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லிக்கு வந்திருக்காரு. என்ன விஷயத்துக்காக அவர் அங்க வந்திருக்காரு சார்?
இளைய பாரதம் நேயர்களுக்கும் விக்ரமுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஆதவ் அர்ஜுனா டெல்லி வந்திருப்பது ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். எங்கு போகிறார் எங்கு வருகிறார் என்று தெரியவில்லை. சிறப்பு விமானத்தில் வந்ததனால் அவருடைய நடமாட்டங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒன்று. இரண்டாவது, சில நண்பர்கள் மூலமாகவும் சில வழக்கறிஞர்கள் மூலமாகவும் சில Congress கட்சி தலைவர்கள் மூலமாகவும் கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், ஒரு India விலேயே தலை சிறந்த இரண்டு வழக்கறிஞர்களிடையே அவர் பேசி வருகிறார் தன்னுடைய முன் ஜாமீனுக்காக. அந்த ஜென்சி போட்டத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணும், ஏன்னா இப்ப Tamilnadu கவர்மெண்ட் இவர் அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்ற என்ன இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆந்திரா தலைவர், முன்னாள் IAS officer, அவரும் ஆதவ் அர்ஜுனாவும் நெருங்கிய நண்பர்கள். அவரையும் மதிய உணவுக்கு சென்று சந்தித்ததாகத்தான் கேள்விப்படுகிறோம். ஆனால் ஆதவ் அர்ஜுனா தரப்பிலிருந்து எதையும் ஊர்ஜிதம் செய்ய மறுக்கிறார். பேட்மிண்டன் டென்னிஸ் கோர்ட்டுக்கு நான் பிரசிடென்டா இருக்கேன், அங்க வந்து பார்க்க வந்தேன்னா ஒரு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை சொல்லுகிறார். ஒன்று. இரண்டாவது, ஆதவ் அர்ஜுனாவை ஏன் Congress வளைக்கிறது? ஆனால் தமிழக ஊடகங்களோ திருமாவளவன் போன்றவர்களோ தமிழக அரசாங்கத்தில் இருப்பவர்களோ திமுக காரர்களோ வேண்டுமென்றே பாஜக பாஜக என்று திசை திருப்பி விடுகிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் அப்படி இருக்குமா என்பது சந்தேகம். போக போகத்தான் தெரியும்.
இனி வரக்கூடிய நாட்களில் டெல்லியில் பரபரப்பான நிலைமை ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். ராகுல் காந்தி அயல் நாட்டிலிருந்து ஓரிரு நாட்களில் வர இருக்கிறார். அப்பொழுது Vijay இங்கு வருவார் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து Congress தொடருமா தொடராதா என்ற கேள்விக்குறி இருக்கிறது. அவர்கள் திசை திருப்பதற்காக பாஜக பாஜக என்கிறார்கள். ஆனால் Amithshsh விற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் Tamilnadu டில் இருப்பவர் Vijay உடன் டைரக்டாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வருகிறது. ஆக மொத்தம் Vijay குழப்பத்தில் இருக்கிறார், மாண்புமிகு முதல்வர் MK Stalin குழப்பத்தில் இருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் குழப்பத்தில் இருக்கிறார். அந்த குழப்பத்தை மேலும் குழப்புகிறார் திருமாவளவன் என்று தான் டெல்லியில் ஒரு Congress காரர் என்னிடம் தெரிவித்தார் விக்ரம். இது ஒரு செய்தி, இது அரசியல் செய்தி. இளைய பாரதம் நேயர்களுக்கு முக்கியமான செய்தி என்ன என்று கேட்டால், மத்திய உள்துறை அமைச்சகம் என்று இந்த கரூரில் சம்பவம் நடந்ததோ அன்று இரவே ரிப்போர்ட் கேட்டாங்க. அந்த ரிப்போர்ட் டெல்லிக்கு வந்து விட்டது இமெயில் மூலமாக. அதே மாதிரி தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் Tamilnadu அரசாங்கத்தினுடைய ஹோம் செக்ரட்டரி டிஜிபியிடமிருந்து ரிப்போர்ட் கேட்டிருக்கார். அதுவும் Tamilnadu அரசு ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறையினுடைய அமைப்பு அந்த ரிப்போர்ட் வந்துவிட்டது மத்திய அரசாங்கத்திற்கு, உள்துறை அமைச்சகத்திற்கு. RN Ravi அவர்கள் Amithshsh விடம் பேசிவிட்டார் தொலைபேசியில். இந்த நான்கையும் வைத்து பார்த்தால் குழப்பம் வருகிறது. RN Ravi ஆளுநர் கொடுத்த ரிப்போர்ட்ல அங்கு சதி நடந்திருப்பதாக தெரிகிறது என்பதாமாய் சொல்லியிருக்கார். ஆனால் தமிழக அரசாங்கம் அதை மறுக்கிறது. இனி ஆளுநர் தன்னுடைய அறிக்கையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் இளைய பாரதம் மூலமாக தமிழக ஆளுநருக்கு ஒரு வேண்டுகோள் ராஜகோபாலன் விடுகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால் புட்டு புட்டு வைக்க வேண்டும். அதே மாதிரி தமிழக அரசாங்கத்தினுடைய ரிப்போர்ட்டை அனுப்பணும். இதெல்லாம் பண்ணிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தமிழக மக்களை குழப்புகிறார் என்று தான் ஆளுநர் RN Ravi எழுதியிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். காரணம், அன்றிரவே அவர் போய் சேர்ந்துட்டார் 2 மணிக்கு, கூடவே அனௌன்ஸ் பண்ணிட்டார் பணத்தை. இப்போ பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேஸ் போடுறாங்க. ஒரு அடக்குமுறை வருகிறதா என்று கூட ஆளுநர் கேட்டிருக்கிறார். பத்திரிகை சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் Tamilnadu டில் இல்லை என்பதையும் ஆளுநர் சொல்லியிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். இந்த ரிப்போர்ட் வெளில வந்தாகணும் என்பதுதான் ஆளுநர் ஒரு கருத்தாக இருக்கு. அது ஆளுநர் இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணணும். தமிழக சட்டமன்றம் 14ஆம் தேதி கூடுகிறது. அதற்கு முன்னதாக ஆளுநர் கண்டிப்பாக தன்னுடைய ரிப்போர்ட்டை வெளியிட்டால் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பிரதிபலிக்கும். ஆனால் வேண்டுமென்றே திமுகவினர், குறிப்பாக முதலமைச்சருக்கு வேண்டிக் கொண்டு இருப்பவர்கள் எல்லாம் தான் பேசாமல், திராவிட முன்னேற்ற கழகம் மேலாமல் பேசாமல் திருமாவளவனையும் மற்ற கூட்டணி கட்சிகளையும் விட்டு பேச வைக்கிறார்கள் பாஜக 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 என்று. அது ஒரு மாபெரும் தவறாகத்தான் டெல்லியில் பிரதிபலிக்கிறது விக்ரம். நீங்க கேள்வி கேளுங்க, நான் சொல்றேன். இதுதான் substance, sum and substance of Delhi.
Okay sir. Sir, இப்போ வந்து நேற்றுக்கு நீங்கள் சொல்றீங்க Vijay மேபி Amithshsh மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஒருவேளை Vijay அவர்கள் போக முடியாதனால இப்போ ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பி அங்கே Amithshsh மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
அது ஒன்றும் ஊர்ஜிதம் செய்யப்படவில்லை. பாஜக தரப்பிலிருந்து ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை இதை பற்றி. இறுதி பெரும் Amithshsh தொழிலதிபர், ஒரு தமிழ் தொழிலதிபர் மூலமாக ஆதவ் அர்ஜுனாவை சந்திக்க கூடும் என்ற பேச்சும் உலாவுகிறது டெல்லியில். ஆனால் அவங்க கான்சென்ட்ரேஷன் முழுக்களும் Congress மேலதான் இருக்கிறதே தவிர Congress உறவை திமுகவிலிருந்து பிரிக்க வேண்டும் என்று Vijay விரும்புகிறார் என்பதைத்தான் சொல்லுகிறார்கள்.
சார், அதே மாதிரி இப்போ வந்து புஷி ஆனந்தை வந்து கைது பண்றதுக்கு வந்து நிறைய 3 தனிப்படைகள் அமைச்சிருக்கு. இன்ன வரைக்கும் இங்க கைது பண்ணாத காரணம் என்னவா பாக்குறீங்க?
ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவார்களோ என்று தான் சந்தேகமாகி இருக்கிறது.
ம்.
அது நடுவே ரஜினிகாந்த் மாதிரியும் கமல்ஹாசன் மாதிரியும் ஒருவேளை Vijay பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சில அமைப்புகள் மூலமாக முதலமைச்சரிடம் பேசுவதாகவும் சொல்லுகிறார்கள். Vijay வீடியோ வந்த பிறகு அந்த உறவு முறிந்து விட்டது. இனி திமுக பக்கம் அவர் போக மாட்டார், சண்டை போடுவார். ஆனாலும் அடுத்த 15 நாளைக்கு அந்த ரோட் ஷோ கேன்சல் பண்ணதிலிருந்து சந்தேகம் வருகிறது பலருக்கு. இருப்பினும் Vijay துணிவாக இறந்து விட்டார் திமுகவை எதிர்ப்பதற்கு. ஆக மொத்தம் ராகுல் காந்தி Vijay சந்திப்பு, Amithshsh Vijay சந்திப்பு, இந்த இரண்டு முரண்பாடுகள் இருப்பதனால் அதில் குளிர் காய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
இன் டோட்டல் நான் சொல்றேன் விக்ரம், நிரவர் அதாவது நியூட்ரலா இருந்துன்னு சொல்றேன்.
ம்.
இந்த லெப்ட் இல்ல ரைட் இல்ல, நியூட்ரலா சென்ட்ரல் இருந்து சொல்றேன். Vijay தைரியமாக செயல்பட ஆரம்பித்து விட்டார். இனி தமிழகத்திற்கு அரசியலில் ஒரு மாறுதலை கொண்டு வர விரும்புகிறார். தமிழகத்தில் திமுகவினுடைய நிலைப்பாடு கிரவுண்ட் ரிப்போர்ட், பொதுமக்கள் ஓட்டர்ஸ் அதாவது வாக்காளர்கள் திமுகவிலிருந்து விலகிவிட்டார்கள். இனி பொருளாதார ரீதியாக பார்த்தாலும் சரி, சட்ட ரீதியாக பார்த்தாலும் சரி, திமுகவிற்கு கள்ளச்சாராயம், போதைப் பொருள், சட்ட ஒழுங்கு இந்த மாதிரி பிரச்சனைகளில் அதிகமான அழுத்தம் வருவதனால் அதை Vijay கண்டிப்பாக உபயோகித்துக் கொள்வார் தனக்கு சாதகமாக என்று தான் காங்கிரஸ்காரர்களும் பேசுகிறார்கள் டெல்லியில், பாஜகவினரும் பேசுகிறார்கள். அது ஒரு இரட்டை நிலைப்பாடு விஜயினிடம் இருப்பது. அவர் கண்டிப்பாக Congress பக்கம் இருப்பார். ஆனால் Congress திமுக உறவு உடைந்து விட்டால் என்ன ஆகும் என்றதெல்லாம் சொல்கிறார். அந்த பேக்ரவுண்டினால் தான் திமுக மெதுவா மெல்ல மெல்ல கால் வைக்கிறார்கள் புஸ்ஸி ஆனந்த் கைது பற்றி.
சார் அதே
புஸ்ஸி ஆனந்தை விட அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணுவதற்கு தான் முக்கிய பொறுப்பு இருக்கிறார்கள். காரணம், ஆதவ் அர்ஜுனா ஒரு பிரபல வழக்கறிஞரிடம் இன்று 2 மணி நேரம் உட்கார்ந்து கொண்டு டெல்லியில் பேசியதனுடைய பின்னணி விக்ரம், ஒரு ஜென்சியை பத்தி ட்வீட் போட்டிருக்காரு. இப்ப பாருங்க, இது வந்து கரூர்ல இருந்து வெளில வந்துருச்சு.
டெலிட் பண்ணிட்டாரு சார். ம்.
கரூருக்கு சம்மந்தம் கிடையாது. இது விசாரணை கமிஷன் உள்ள வராது. அந்த ஜென்சி ட்விட்டர்ல போட்டது, அதை டெலிட் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆதவ் அர்ஜுனா சொல்றது, Vijay யினுடைய வேண்டுகோள் தவிர பலர்கள் எதிர்த்தார்கள், நான் டெலிட் பண்ணிட்டு அது என்னுடைய கருத்து அல்ல, என்னுடைய கருத்திலிருந்து நான் மாறுபட்டு விட்டேன், நான் சொன்னது தவறு என்று சொல்லிவிட்டார். இப்போ ஆஸ் பர் சைபர் லா டெலிட் பண்ணிட்ட அப்புறம் அதை அவர் மறுக்கிறார், அதாவது தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறார். இனிமேல் கேஸ் இல்லைன்னு ஆர்கியூ பண்றார் அவரு. யாரு? ஆதவ் அர்ஜுனா. அதற்கு ஏற்ற மாதிரி இந்த பிரபல வழக்கறிஞர், ராஜ்யசபா எம்பி, Congress தலைவர், அவர் வந்து சொல்வது என்ன என்று கேட்டால், ஆதவ் அர்ஜுனாவிடம் இந்த கேஸ் வந்து 50-50 சான்சஸ் தான் இருக்குதே தவிர அரெஸ்ட் பண்ணதுக்கு அதிகாரம் மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த 60C மாதிரி IPC என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். என்னன்னு புரியல நம்மளுக்கு. ஆதவ் அர்ஜுனா சொல்லுகிறார், நான் டெலிட் பண்ணிட்டு போய் என்ன அரெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறார். அதற்கு H Raja போட்ட ஒரு ட்விட்டர் ஹேண்டில் அட்மினிஸ்ட்ரேட்டர் பண்ணது அது தொடர்பாக காமிக்கிறாரு. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொல்லுவது, நான் ஜென் ஜி இசடை நான் எழுதினேன், நான் டெலிட் பண்ணிட்டேன், திமுக அரசு என்னை கைது செய்ய வருகிறதே, அரசியல் ரீதியாக அவர் பேசுகிறார், நான் அதை டெலிட் பண்ணிட்ட அப்புறம் என்ன அரெஸ்ட் பண்றது, அதே ஜென்சியினுடைய அதாவது ஆழம், அதனுடைய கருத்து ராகுல் காந்தி போட்டிருக்காரு, அவர் மீது வழக்கு போடுங்களா கேட்கிறாரு.
ம். ம்.
சோ ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த Congress வழக்கறிஞர் பேசிய பொழுது இதையெல்லாம் கண்டிப்பாக வழக்காக இருக்கிறதுனாலதான் ஆதவ் அர்ஜுனா வந்திருக்காரு டெல்லிக்கு. அவருடைய பயணம் நாளை காலை திரும்பி வருவதாக கொள்கிறார்கள். சிறப்பு விமானத்தில் வந்ததாகவும் தனியார் விடுதியில் தங்குவதாகவும் நான் கேள்விப்படுகிறேன். புஸ்ஸி ஆனந்தை விட ஆதவ அர்ஜுனா தான் அவங்களுக்கு Tamilnadu போலீஸுக்கு நல்ல கேட்ச்.
ம்.
நீங்க புஸ்ஸி ஆனந்தை ஏன் கைது பண்ணலன்னு கேட்கிறீங்களே, ஆதவ் அர்ஜுனா கேஸ்ல Tamilnadu அரசாங்கம், Tamilnadu போலீஸ் வந்து சட்ட ரீதியாக சில சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா
ம்.
அதெல்லாம் யோசிக்கிறாங்க. அது ஆக மொத்தம் ஏன்னா ஆதவ் அர்ஜுனா தான் மத்திய அரசாங்கத்திற்கும் மத்திய Congress தலைமைக்கும் நட்பாக இருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் இல்லை, அவரை தான் அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கு தயங்குகிறார் MK Stalin உறவினரோ பணமோ இல்ல வேற ஏதான சரணாகதியோ புரியல நம்மளுக்கு.
ம். ஓகே சார். அதே மாதிரி திமுக கூட்டணியில் கூட திருமாவளவன் இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்கும்போது ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்ன எழுப்புறாரு அப்படின்னா, புஷியானந்த் மேல அவ்வளவு கேஸை போட்டு தனிப்பட போட்டு நீங்க வந்து அவரை கைது பண்ண ஆர்வமா இருக்கீங்களே, ஏன் இதுக்கு காரணம் Vijay அவர்களும் தானே, ஏன் Vijay மேல கேஸ் போட மாட்டேன்றீங்க? அப்ப திமுகவுக்கும் Vijay க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்ற மாதிரி திருமாவளவனே கேள்வி எழுப்பியிருக்காரு சார்.
அவர் Congress பஜனை பண்றவர் தானே சார்.
ம்.
திருமாவளவன் Congress உடன் Vijay போக வேண்டும் என்ற அழுத்தத்தினால் தான் பாஜக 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 அங்க குத்துறாரு.
ம்.
ஆனா Congress பாருங்க பத்தி சொல்லவே இல்லை. அதை பாருங்க.
ம்.
இப்ப திருமாவளவன் கமல்ஹாசனை ராகுல் காந்தியிடம் அறிமுகப்படுத்தினார் 3-4 வருடங்களுக்கு முன்னதாக. திமுக வந்து பிரிய வேண்டும் என்று நினைத்தார் 2021 சட்டசபைக்கு முன்னதாக. இப்பொழுது 2025 Vijay அவர்களை ராகுல் காந்தியிடம் நிறுத்தியது தவிர ராகுல் காந்தியிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் திமுகவிற்கும் Vijay க்கும் ஒரு டிஸ்டன்ஸ் உருவாக்குறார் திருமாவளவன்.
ம்.
அவருடைய அரசியல் என்பது ஆழ்ந்த அரசியல். திமுகவுக்கு முதுகல குத்துறாரு திருமாவளவன் என்பது திமுகவினருக்கும் தெரியும். So deep deep politics. இப்ப தமிழ இப்போ ஒன்னே ஒன்று பாருங்க, நான் வந்து இளைய பாரதம் நேயர்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். கரூர் சம்பவம் அதை தனியா வச்சுங்க. 1 2 பாஜக குழு கேசி வேணுகோபால் வந்தார், அதை பத்தி ஏன் எந்த பத்திரிக்காரனும் இல்ல திருமாவளவனும் பேச மாட்டேங்கிறாரு?
ம்.
தமிழக ஊடகங்களில் திசை திருப்புவதற்கு என்றே பல ஊடகங்கள் ஈடுபட்டிருக்கின்றன, பிரபல தமிழ் ஊடகங்கள். நேற்று செந்தில் பாலாஜி 1 மணி நேரம் காமிச்சாங்க.
ம்.
ஏன் Vijay க்கு பேரலா இருக்கணும்னுட்டு சிபிஐ தடுத்துக்கிறார். யாரு? செந்தில் பாலாஜி. புரியுதுங்களா? சிபிஐ வரக்கூடாதுன்னு பாதுகாக்கிறாரு.
ம்.
வெள்ளிக்கிழமை கோர்ட் என்ன சொல்ல போகுதோ தெரியாது. இது ஒரு ரெண்டாவது பாட்டு. மூன்றாவது பாட்டு, கரூர் விஷயத்தில் இருந்து வேண்டுமென்றே திசை திருப்புவதற்காக MK Stalin சிறுபான்மையர் ஓட்டை கவருவதற்காக இன்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் 100 ரூபாய் காயினில் பாரத் மாதா போட்டதை கண்டித்திருக்கிறார்.
ஓ!
இந்த 100 ரூபாய் காயின் கலைஞருக்கு போட்டார், அதையும் கண்டிக்கல அவரு. சொல்லுங்க.
ம்.
காவி காவிங்கிறாரு, காவி உண்மை. மதுரையிலே அவரும் ஒருத்தன் காவி போட்டு விட்டானோ காந்தி சிலைக்கு, அதை பத்தி வைகோ பேசுறாரு.
ஆமா சார். ம்.
இது என்னங்க ஒரு காவி அவ்வளவு இதுவாச்சா? ஒண்ணு. இரண்டாவது ஒரே ஒரு கேள்வி, கரூர் விஷயத்திலிருந்து Vijay நகர்வாரா, அதாவது சரண்டர் ஆவாரா என்று திமுக அழுத்தம் கொடுக்கிறது என்று கூட திருமாவளவன் மனதில் இருக்கிறது. தமிழகத்தில் அலைன்ஸ் ஏதாவது மாறித்துன்னு வச்சுங்க, அதற்கு முதல் காரணம் திருமாவளவன் தான். அதை MK Stalin புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று தான் திமுக எம்பிக்கள் வாதாடுகிறார்கள்.
Okay sir. Sir, இப்ப கடைசியா இப்ப வந்து Vijay அவர்கள் வந்து Congress கூட்டணி சம்பந்தமா போவாரா? இல்ல பாஜக கூட்டணி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா?
என்னை பொறுத்து மட்டும் அவர் 15 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பார். நிறைய ப்ரெஷர் கொண்டு வருவது. இப்ப திமுகவிலிருந்து Vijay வந்து நீங்க கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், அது கொஞ்சம் பின்வாங்குகிறேன், 2031 சேர்ந்துக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, நான் 6 மாதம் அயல்நாடு போகிறேன் என்று எல்லாம் போயிட்டான்னு வச்சுங்க. அப்போ வந்து கைது செய்ய மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. எப்படி ரஜினிகாந்த் டொப்புன்னு விட்டாங்க பாருங்க, தொபால்னுட்டு ஒரு 20வது மாடியிலேருந்து செங்கலை போட்டா எவ்வளவு வேகத்துல குரு கீழே வரும், அந்த மாதிரி விட்டுட்டாரு. கமல்ஹாசன் அவர் கருணாநிதியினுடைய மகன் MK Stalin காலையே பிடிச்சிட்டு ராஜ்யசபா வாங்கிட்டாரு. ஆக மொத்தம் திமுகவை எதிராக செயல்பட்டால் திமுக காரில் விழ வேண்டும் என்ற சினிமாக்காரர்களுடைய நிர்பந்தம் இருக்கிறது, அரசியல்வாதிகளுக்கு அல்ல. ஆனால் Vijay அதற்கு விதிவிலக்காக இருக்கிறார். Vijay மீது அழுத்தம் திமுக கொண்டு வருகிறது ஒன்று. இரண்டாவது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன என்று கேட்டால், Vijay Congress உடன் தான் போவார், அதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். இல்லைன்னா ராகுல் காந்தி எதுக்குங்க பேசணும்? நீங்க ஒரு கூட்டணியில இருக்கீங்க திமுகவோட. ராகுல் காந்தி கூட்டணிக்கு தர்மத்துக்கு உல்லங்கம், அதாவது எதிர்த்து செய்கிறார். அதற்கு தூண்டுதல் திருமாவளவன், அதற்கு தூண்டுதல் மாணிக்க தாக்கூர், அதற்கு தூண்டுதல் ஜோதிமணி, அதற்கு தூண்டுதல் செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கக்கூடிய Congress காரர்கள். இதெல்லாம் ஒரு சர்க்கியூட்டஸ் ரூட், புரிஞ்சுக்கணும் நீங்க. தடா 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 டெல்லியிலேருந்து Tamilnadu பார்க்கும் பொழுது கண்டிப்பாக Vijay அவர்கள் தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவிடம் ரகசியமாக சந்திப்பு நடக்கிறது டெல்லியில், யாருக்கும் தெரிய மாட்டேங்கிறது. ஆதவ் அர்ஜுனா நன்றாக ஆங்கிலம் பேசுபவர், ஆதவ் அர்ஜுனா நன்றாக ரேவந்த் ரெட்டியிடம் பழகுபவர், தெலுங்கு பேசுபவர், அவர் வந்து ஒரு விஷயம் புரிந்தவர். அதனால்தான் சில பத்திரிக்காரங்க Tamilnadu தொலைக்காட்சியில பேசும்போது ஆதவ் ரெட்டிகாருங்கிறாங்க ஓணுன்னுட்டு. அதனால அந்த ஐஏஎஸ் ஆபீசர், இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி கவுன்சில் இருந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் சோனியா காந்திக்கு மிக நெருக்கமானவர், ஆந்திராக்காரர், அவரிடம் ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார். ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனாவுடைய டெல்லி விஜயம் என்பது 50% Congress லீடர்ஷிப்பை கன்வின்ஸ் பண்றதா வந்திருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா வந்து Modi அவர்கள் ஸ்பீச் கொடுத்தார் அப்படின்ட்டு. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் Modi அவர்களுக்கும் நல்ல இணக்கமான போக்கு போய்கிட்டு இருக்கா?
எப்ப பெரிய பிணக்கம் இருந்ததுங்க.
இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் Modi க்கும் பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு இந்த மாதிரி.
எப்பவுமே எனக்கு தானுங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், உங்களோட கேட்கிறேன். இல்ல உங்களை வேணாம், நான் என் கருத்தை நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு இல்ல?
ஆயிடுச்சு இல்ல, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு இல்ல, நான் என் சம்சாரத்தோட நான் சண்டை போடுறேன்.
ம்.
விக்ரம் உங்க சம்சாரத்தோட சண்டை போடுவாங்க, விட்டு போடுவாங்களா?
ம். ம்.
எனக்கு 2 பசங்க வளர்ந்த பசங்க இருக்காங்க, உங்களுக்கு பசங்க இருக்குது, விட்டு போடுவீங்களா ஒய்ஃபை? அந்த மாதிரி கதை தானே. திமுகவிற்கு திகாவிற்கும் எப்படி உறவு பலத்தமாக இருக்கிறதோ, வீரமணிக்கு எங்க அவர் வீரமணி எங்க ஆட்சி வந்தா அந்த ஆட்சி நாளைக்கு Vijay Vijay பெருசானா கூட Vijay பக்கம் போயிடுவார். அவர் என்ன பெரியார் படத்தை வச்சுங்க we are friends அப்படின்னு. ஆனா RSS அந்த மாதிரி கிடையாது.
ம்.
RSSக்கும் நரேந்திர Modi க்கும் RSSக்கும் பாஜகவிற்கும் இறக்க உணவு என்பது இல்லம், அது ஒரு குடும்பம். குடும்பத்தில் பிரச்சனை வரும், கணவன் மனைவி, அண்ணா தம்பி, அக்கா தங்கை, மாமனார் மாமியார், ஆனால் குடும்பம் பிரியாது. நகமும் சதையும் போலத்தான் RSSும் BJPயும். ஆக மொத்தம் இந்த RSS நூற்றாண்டு விழாவில் பிரதமர் நரேந்திர Modi துணிச்சலாகத்தான் செய்திருக்கிறார்.
ம்.
100 ரூபாய் காயினில பாரத் மாதா கி ஜெய் என்று போட்டது தவறு என்று MK Stalin சொன்னாலும், கலைஞர் கருணாநிதியினுடைய உருவத்தை வைத்துக் கொண்டு போட்டு கொடுத்தாரே, அதற்கென்ன பதில் சொல்லுகிறார் என்று கேட்கிறார்கள் பாஜகவினர். இந்த பின்னணி தான் டெல்லியில் பிரபலமாக இருக்கிறது விக்ரம்.
Okay sir. Sir, இங்க வந்து Tamilnadu ல இந்த பிரச்சனை நடந்த உடனே டெல்லி, இந்த பீகார்ல நடக்கக்கூடிய எலெக்ஷனை பத்தி எல்லாருமே மறந்துட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன, பீகார்ல எலெக்ஷன் இவ்வளவு ரொம்ப நெருக்கமா வந்துகிட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி அங்கங்க சார் டூர் போயிருக்காரு.
ராகுல் காந்தியினுடைய விஷயம் கேட்டா அவருக்கு குடும்பம் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது he has a ஃபேமிலின்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா தெரியாது.
ஓ!
கொலம்பியானுடைய அந்த கேபிட்டல் எதுக்கு கொலம்பியா பாப்புலர்னு எல்லாருக்கும் தெரியும். இருப்பினும் ராகுல் காந்தியினுடைய திடீர் திடீர் விஜயம், அங்க கூட போய் ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார், India வில் சுதந்திரம் இல்லை என்று, India வில் வாக்குரிமை பிறக்கிறார்கள் என்று. அப்ப Tamilnadu ல 39 இது திமுக ஜெயிச்சது, BJP வாக்குச்சோரி பண்ணித்தா? 10 Congress எம்பி பண்ணாங்களே. கார்த்திக் சிதம்பரம் நல்லா சொன்னாரு, இவிஎம் சொல்லிட்டு நம்ம ஓட்சோரிக்கு போயிட்டு தப்புங்கிற. அந்த மாதிரி Congress ஜெயிச்சிருக்குது, ராகுல் காந்தி அங்க போய் அந்த கொலம்பியாவில் பேசியது தவறு. ராகுல் காந்தி கொலம்பியாவிற்கு போனது அவருடைய குடும்ப பிரச்சனையா, தனிப்பட்ட பிரச்சனையா, அல்லது கட்சி ரீதியாக போனாரா, யாருக்குமே தெரியுது. இது 315வது அயல்நாடு விஜயம்.
Okay sir. அதே மாதிரி
அவர் ஓப்பனா இருக்கணுங்க, அது ஓப்பனா இருக்கணுங்க. ஃபாரின் போயிட்டு வந்தீங்கன்னா இதற்காகத்தான் போகிறேன் என்று ஓப்பனா சொல்லணும். அது சொல்லாது இருந்தீங்கன்னா வம்பு.
ம். சார், அதே மாதிரி பீகார் எலெக்ஷன்ல 75 லட்சம் பெண்களுக்கு வந்து இந்த 10,000 ரூபாய் கொடுக்கறதா சொன்னாங்களே, கொடுத்து விட்டார்களா சார்?
75 லட்சம், 75 லட்சம் பேர் பணத்தை 10,000 கொடுத்தாச்சு, ஓஎஸ் கொடுத்தாச்சு, அவன் அக்கௌண்ட்ல போயிடுச்சு.
ம். கொடுத்தாச்சு. ம்.
எப்படி நிர்மலா சீதாராமன் தமிழகத்திற்கு வந்து கரூர் மாவட்டத்திற்கு சென்று 40 குடும்பத்திற்கும் நேற்று முன்தினம் அந்த 2 லட்சம் ரூபாய் சேர்ந்துடுச்சு. பிரைம் மினிஸ்டருடைய ஃபண்டு, டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்பர்.
ம்.
அந்த அம்மாவே சொன்னாங்க பாருங்க, கலெக்டர் முன்னாடி, கலெக்டர் நம்பர்லாம் கொடுத்துட்டாரு.
இந்த பணம் வந்து டைரக்டா நரேந்திர Modi அவர்கள் மூலமாக அந்த 40 குடும்பத்திற்கு போயாச்சு. அதை ஊர்ஜிதப்படுத்தி விட்டார் நிர்மலா சீதாராமன். புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி 75 லட்சம் பேருக்கு 10,000 ரூபாய் மாதா மாதம், அதாவது 10,000 ரூபாய் வந்து அந்த பென்கி மகாராஷ்டிராவில் செஞ்சாலே அந்த மாதிரியான ஒரு திட்டத்தின் கீழ் பணம் சென்று ஆகிவிட்டது. பீகார் எலெக்ஷன் பத்தி சொல்றீங்க, ராகுல் காந்தி போயிட்டார்னு கேட்டீங்களே கேள்வி. பீகார்ல Congress சைஃபர் தான் கிடைக்குங்க, சூனு முட்டை சைஃபர் தான் கிடைக்கும்.
ம். <laughs>
Congress அங்க தோத்து போயிடுவாங்க. அங்க பீகார் நிலவரம் Congress உக்கு சரியாக இல்லை, தேஜஸ்வி யாதவே சரியா இல்லை. அதை தவிர நாம் இருவரும் ஒரு நாள் தனியாக MY factor என்று சொல்லுகிறார்கள் பீகாரில். அது உத்தரப்பிரதேசத்திலும் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் ஒரு நல்ல உறவு உண்டு, குடும்பத்தினர் உறவு. தாக்கூர் ஃபேமிலி, பிராமின்ஸ், OBC, முஸ்லீம், இந்த ஜாதிகளுடைய அடிப்படையில் பார்த்தால் யாதவ், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யாதவர்களும் பீகாரில் இருக்கக்கூடிய யாதவும் திருமணம் செய்து கொள்வார்கள். என்ன, முலாயம் சிங் யாதவ் ரிலேட்டிவே லாலு யாதவ் ரிலேட்டிவோட கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களே. ஸோ ஆக மொத்தம் அந்த யாதவ குடும்பங்கள் இருக்கக்கூடிய குழப்பம், அகிலேஷ் யாதவுக்கும் சண்டை, அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் பெரிய பையன் ஒரு கன்னி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, தேஜ் பிரதாப் யாதவ்.
ம்.
இந்த யாதவ் முஸ்லீம் என்று முதல்ல இருந்தது. எம் என்றால் முஸ்லீம், ஒய் என்றால் யாதவ், MY factor இருந்தது முதல்ல பீகார்ல.
ம்.
இப்பொழுது எம் என்றால் Modi, எம் என்றால் மந்திர், எம் என்றால் மகிழா, மகிழானா உமன்.
ம்.
அது MY factor என்பது உமன் பிளஸ் யாதவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி பாஜகவினர் சொல்லுகின்றனர். காரணம், பெண்கள் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவங்க யாருக்குமே தேஜஸ்வி யாதவ் பிடிக்கல. தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு பிஜன் சொல்லியிருக்காரு, தேஜஸ்வி யாதவனுடைய தங்க அந்த அம்மா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த அம்மா எம்பி, ஒரு கிட்னி திருடன்னு சொல்லியிருக்காங்க. கிட்னி, அவருடைய கிட்னி திருடிட்டாங்க. அங்க பீகார்ல வேற இருக்குது. அவங்க தன்னுடைய கிட்னியை அப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க, லாலு பிரசாத் யாதவுக்கு. நல்ல வேளை தப்பிச்சுட்டாரு.
ம்.
அங்க மாதிரி அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருந்ததுன்னா குடும்பத்தை சண்டை வந்திருக்கும். ஆக மொத்தம் பீகார் Congress சீரோ நடக்கும். பீகாரில் கண்டிப்பாக தேஜஸ்வி யாதவ் ஒரு மாபெரும் தலைவர், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த கட்சி ஒரு நல்ல கிளைகள் இருக்கிறது. இருப்பினும் தேஜஸ்வி யாதவுக்கு எதிர்வினைகள் அதிகமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் பாதிச்சினுடைய நிழல் பீகாரிலும் தெரிவதனால், பிரதிபலிப்பதனால் அங்கு பிராமணர்கள் பிளஸ் அப்பர் காஸ்ட் ஓட்டெல்லாம் பிரசாந்த் கிஷோர் பாண்டே பிரித்து விடுவதனால் கண்டிப்பாக நிதிஷ்குமாருக்கும் பாஜகவிற்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் முதலமைச்சர் ஆவார் நிதிஷ்குமார் என்று தான் கள நிலவரம், கிரவுண்ட் ரியாலிட்டி.
Okay.
இதையெல்லாம் தெரிஞ்சு கொண்டுதான் மூட்டை முடிச்சு எடுத்து போயிட்டார் ராகுல் காந்தி ஃபாரினுக்கு.
Okay sir.
அங்கே Tamilnadu ஐ பத்தி பேசலன்னா பாத்துங்க எவ்வளவு பெரிய மாபெரும் தலைவரா இருப்பார் பாருங்க Vijay யோட.
ம்.
அது அது என்னமோ Tamilnadu அரசியல் இதுவாயிடுச்சுங்க, டெல்லிக்கு கான்சென்ட்ரேட் ஆயிடுச்சு.
ம்.
கரூர்ல இருந்து டெல்லிக்கு கேபிட்டல் வந்துருச்சு. அந்த ஜோதிமணி அம்மா பண்ற ஒரு தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் சொல்லாமா சொல்லக்கூடாதே தெரியாது. அந்த அம்மா கோவிச்சு கூடாது, மரியாதையா தான் சொல்றேன். அந்த அம்மா எனக்கு தங்கச்சி மாதிரி யாரும் இல்லைங்கல. அந்த அம்மா இப்ப வந்து ஒரு அர்பன் நக்சல்ங்கிறாங்க டெல்லியில பாஜக எம்பிக்கள் ஜோதிமணியை. ஏன்னா ஜோதிமணி வந்து போன பார்லிமெண்ட்ல 24க்கு முன்னாடி ஒரு நாள் Amithshsh வும் ஸ்மிருதி இரானியும் அடிக்க போயிட்டாங்க.
ஓ!
பார்லிமெண்ட் உள்ளேயே நாடாளுமன்றம் நடக்கும் பொழுதே கையில பிளே கார்டு வச்சு அந்த புடுங்கிறதுக்கு போனாங்க, அடிக்கிறதுக்கு போனாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மேல பிரிவிலேஜ் மோஷனே இருக்குது, அது விட்டுருங்க.
ம்.
ஒண்ணு சொல்லுவாங்க தமிழ்ல, நான் கொஞ்சம் குண்டு நீ கொஞ்சம் ஒல்லியா இருக்குது, வீங்களுக்கு விஷம் ஜாஸ்தின்னுட்டு.
<laughs>
அந்த அம்மா பண்றது ஒரு பாலிடிக்ஸ் நிறைய இருக்குது. செந்தில் பாலாஜியோட சண்டை, திமுகவோட சண்டை, ராகுல் காந்தி மனதை கெடுப்பது மாணிக் தாக்கூர் போன்ற எம்பிக்கள், ஜோதிமணி போன்ற எம்பிக்கள், அது நடுவுல மல்லிகார்ஜுன் கார்கேக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால்தான் செல்வ பெருந்தகை மாற்றங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தா Congress குழப்பமாக இருக்கிறது. அதை வெளியில சொல்லாம BJP BJP திசை திருப்புகிறார் திருமாவளவனும் திமுகவினரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. டெல்லியில நடக்கிறது வேற, Tamilnadu நடக்கிறது வேறங்க.
ம். Okay sir. உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதத்தோடு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.